ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தக்காளி சாப்பாடு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றி பிரிஞ்சி இலை போட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ இதெல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். இதோட பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். அப்புறம் இந்த ஒரு கிளாஸ் டம்ளர் பாஸ்மதி அரிசி ஊற வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் இஞ்சி பூண்டு நல்லா வணங்கணும். நல்லா வதங்கினோடனையும் தக்காளி மீடியம் சைஸ் ஒரு 3 நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்திக்கலாம். வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு எல்லாம் நல்லா வணங்கணும் எண்ணெயிலேயே. நல்லா வதங்கினோடனையும் ஒரு 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள். நான் குழந்தைக்கு லஞ்ச் பாக்ஸ் செய்கிறனால காரம் கம்மியாக சேர்த்திருக்கேன். நல்லா வணங்கிடுச்சு வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு எல்லாமே. இப்போ நம்ம தண்ணி இந்த டம்ளர் தானே அரிசி ஒரு டம்ளர் போட்டோம். ஸோ இதே டம்ளரில் 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா கொதி வரட்டும். கொதி வந்துருச்சு. இப்போ ஊற வச்ச பாஸ்மதி அரிசி தண்ணியை வடிச்சிட்டு இதோட நம்ம சேர்த்திக்கலாம். ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சா போதும். ரொம்ப ஊற வச்சா குழஞ்சிரும். நம்ம தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றிருந்தோம்னா. எல்லா ரைஸையும் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம செக் பண்ணும்போது உப்பு வந்து கொஞ்சம் கூட இருக்கிற மாதிரி தான் இருக்கணும். அப்போ தான் அரிசி வெந்து வரும்போது நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா கொதிக்குது. இந்த டைமில் மூடி போட்டு இதுக்கு மேலே வெயிட் வச்சு நல்லா வேக வச்சுக்கலாம். நடுவில் ஒரு டைம் எடுத்து ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். நான் விசில் விட மாட்டேன், மூடி தட்டு போட்டே ஒரு 10 நிமிஷம் வேக வச்சோம்னா வெந்துடும். இன்னும் ஒரு 5 நிமிஷம் நம்ம தட்டு போட்டு இதுக்கு மேலே வெயிட் வச்சோம்னா தண்ணியெல்லாம் குறைஞ்சி இது அரிசி நல்லா வெந்துடும். பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வெந்துருச்சு. சுவையான தக்காளி சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இது கூட முட்டையும் தயிர் பச்சடியும் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். சுவையான தக்காளி சாதம் ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.